Welcome to waytocoop. இன்றைக்கி நம்ம இந்த ஷார்ட்ஸில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம டிஆர்பி எஸ்ஆர்பி ப்ரீவியஸ் இயர் கொஷினில் புரட்சி, அந்த புரட்சியோட சார்புடையது என்ன, அந்த புரட்சி சார்ந்து வந்தது என்னன்ட்டு ஒரு சிலது ரிப்பீட்டடாக கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்காக தான் இந்த ஷார்ட்ஸு. மஞ்சள் புரட்சி அப்படின்னா எண்ணெய் வித்துக்கள், குறிப்பாக கடுகு மற்றும் சூரியகாந்தி. நீல புரட்சி அப்படின்னா மீன்கள் உற்பத்தி. பழுப்பு புரட்சி அப்படின்னா தோல், கோகோ மரபுசாரா உற்பத்தி. அடுத்தது தங்க நூலிழை புரட்சி அப்படின்னா சணல் உற்பத்தி. பொன் புரட்சி அப்படின்னா பழங்கள், தேன் மற்றும் தோட்டக்கலை பயிர். சாம்பல் புரட்சி அப்படின்னா உரங்கள். இளஞ்சிவப்பு புரட்சினா வெங்காயம், மருந்து பொருட்கள், இறால் உற்பத்தி. பசுமை புரட்சினா உணவு தானியங்கள். வெள்ளி புரட்சி அப்படின்னா முட்டை மற்றும் கோழிகள். வெள்ளி இழை புரட்சி அப்படின்னா பருத்தி. சிவப்பு புரட்சி அப்படின்னா இறைச்சி உற்பத்தி, தக்காளி உற்பத்தி. வட்ட புரட்சி அப்படின்னா உருளைக்கிழங்கு. வெண்மை புரட்சி அப்படின்னா பால் உற்பத்தி. இப்போ இந்த வெண்மை புரட்சின்னு வரும்போது வெண்மை புரட்சியின் தந்தை டாக்டர் வர்கீஸ் குரியன், ஓகேங்களா. அவரோட அவர் தான் milk man of man of இந்தியான்னு சொல்லுவோம். அவரோட பிறந்த நாள் நவம்பர் டுவெண்ட்டி சிக்ஸை இந்திய பால் தினமாக நம்ம அனுசரித்து கொண்டாடிக்கிட்டு வரோம், ஓகேங்களா.